நமக்கு ஏராளமான சோதனை வரும், பணப்போராட்டம் சோதனை வரும், வியாதி போராட்ட சோதனை வரும், பிசாசினால சோதனை வரும். ஏராளமான சோதனை வரும் பொழுது ஸ்தம்பிச்சு போய் நம்ம என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னு நிற்கும் பொழுது பரலோகத்திலே நமக்காக ஒருவர் வேண்டுதலை விண்ணப்பத்தையும் ஏறெடுத்துக் கொண்டே இருக்கிறார். ஐயா, அவர் சோதிக்கப்படுறான், ஐயோ அவன் எப்படியாவது ஜெயிச்சிடணும், ஐயோ அவன் பண கஷ்டத்தில் இருக்கிறான், ஐயோ அவன் உபத்திரவத்துக்குள்ள போயிட்டு இருக்கான், அந்த உபத்திரவத்தின் நேரத்தில் அவன் விசுவாசத்தை இழந்துடக்கூடாது, அவன் உபத்திரவத்தின் நேரத்தில் அவன் சோர்ந்து போயிடக்கூடாது, ஐயோ அவன் வியாதியின் நேரத்தில் அவன் தேவனை விட்டு விலகிடக்கூடாது, ஐயோ பிசாசு சோதிக்கிற நேரத்தில் அந்த பிசாசுக்கு இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி நாம் அந்த சோதனையில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக அவர் நமக்காய் விண்ணப்பம் பண்ணி கொண்டே இருக்கிறாரா. ஒரு மத்தியஸ்தர் நமக்காய் விண்ணப்பம் பண்ணி கொண்டே இருக்கிறாரா. ஏன் தெரியுமா அவர் சோதனையில நாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு? ஏனென்றால் இவரும் சோதிக்கப்பட்டார். பூமியில் இருந்த போது மனிதர்களால் சோதிக்கப்பட்டார், பிசாசினால் சோதிக்கப்பட்டார், அநேகர் அவரை சோதித்தார்கள். ஆனால் எல்லாவற்றையும் அவர் ஜெயித்தார். ஆனால் நமக்கு ஜெயம் எடுப்பதற்கான பலனும் அறிவும் ஞானமும் கிருபையும் இல்லையே. எனவே நாம் அந்த காரியத்திலே சோதனையில் ஜெயம் எடுப்பதற்காக பிரதான ஆசாரியராய் மத்தியஸ்தராய் நமக்கு தேவனுக்கு முன்பதாக நின்று அவனுக்கு கொஞ்சம் கிருபை தாருங்க, அவனுக்கு கொஞ்சம் கிருபை தாருங்க, அவனுக்கு பலனை தந்துருங்க. அப்போ நீங்க கர்த்தருக்குள் இருக்கும் பொழுது பண போராட்டங்கள், வியாதி போராட்டங்கள், பலவிதமான சோதனைகள் வரும் பொழுது நீங்கள் விசுவாசத்தை தளர விடாம நின்னீங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க? அவர் நமக்காக வேண்டுதல் செய்யறதுனால.